ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வரும் ஆபத்து தெரியாமல் உன்னுடைய துணை ஒருவர் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார் தங்கமே. அந்த ஒருவரால் உன்னுடைய துணைக்கு எப்பொழுதும் ஆபத்து தான் வரப்போகின்றது. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழ்வாய் தங்கமே. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவே நான் இருப்பேன் என்றும் உன் வழி துணையாக. நம்பிக்கை கொள். இப்பொழுது உன்னுடைய துணை வரும் ஆபத்து தெரியாமல் அவர் நெருங்கிய தோழியிடம் அதிக அன்பு வைத்து கொண்டு இருக்கின்றார். அது எப்போதும் அவருக்கு ஆபத்து தான். அவளால் மிக பெரிய பிரச்சனை உங்களுக்குள் வர போகின்றது தங்கமே. இதை நான் உனக்கு முன் எச்சரிக்கையாக எச்சரிக்கை தந்து உள்ளேன். இனிமேல் நீ கவனமாக இருந்து அவரை காப்பாற்ற வேண்டும். கால தாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும். விரைவில் நான் இருக்கின்றேன். என் கண் விழியில் உன்னை வைத்து கண் இமை கொண்டு காத்து வருகின்றேன் தங்கமே. உனக்கான காலம் கனிந்து வரும். அப்போது உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நல்லவர்கள் என்றும் தோற்பது இல்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவது இல்லை. உனக்காக நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி சேரும். உனக்கு கவசமாய் நான் இருக்கின்றேன் தங்கமே. எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய். உனக்கு என்றும் பக்க பலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மன வேதனை எனக்கு புரியாமல் இல்லை. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் தங்கமே. என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். அது உன்னுடைய வாழ்க்கைக்கு நன்மையை மட்டும் தரும். வரும் ஆபத்து தெரியாமல் உன்னுடைய துணை ஒருவர் மீது அன்பு வைத்திருக்கின்றார். நிச்சயம் கேட்டால் நீ அதிர்ச்சி அடையாமல் அவரை எப்படி மீட்கலாம் என்று யோசித்து மீட்டு வெளியே கொண்டு வா தங்கமே. நான் உனக்கு துணையாக வந்து அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றி விடுவேன். ஆனந்தமாய் இருப்பாய். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.